வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் பொதுமக்களுக்கு இடையூறாக அமைக்கப்பட்டுள்ள மின்கம்பம் மற்றும் தடுப்பு சுவர் அவசர தேவைகளுக்கு செல்லாத முடிய நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி அருகே கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்டது பாரதி நகர் நான்காவது தெரு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் தங்களது அன்றாட தேவைகளுக்காக ஊராட்சிக்குட்பட்ட சிறிய சாலை வழியாக சென்று தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்று வருகின்றனர். இந்த நிலையில் தாங்கள் பகுதியில் இருந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு செல்லும் சாலை நடுவே மின்சாரத்துறை சார்பில் மின் கம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கிருஷ்ணகிரி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே சாக்கடை கால்வாய் செல்வதால் அதற்காக சிறிய பாலம் அமைக்கப்பட்டு அதன் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தடுப்பு சுவர் பொதுமக்கள் பயன்படுத்தும் ஊராட்சி சாலை மறைத்து அதன் நடுவே அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பாரதி நகர் பொதுமக்கள் அவசர தேவைகளுக்காக எந்த ஒரு வாகனங்களும் வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. ஐந்து அடி அளவிற்கு சாக்கடை கால்வாய் தடுப்பு சுவரை அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகம், பாரத பிரதமர், தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போன்றவற்றில் கடந்த ஒரு வருட காலமாக மனு அளித்தும் இதுவரைக்கும் எந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரியப்படுகிறது. அதேபோன்று சாலையின் நடுவே மின்கம்பம் இருப்பதால் எளிதில் சென்று வர முடியாத சூழல் இருப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், இந்த சாக்கடை கால்வாய் தடுப்பு சுவர் அமைக்கும் போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனால் எங்கள் எதிர்ப்பை மீறி தேசிய நெடுஞ்சாலையின் துறையின் எங்களது இடம் என அவர்கள் தடுப்பு சுவர் அமைத்து விட்டனர். இதனால் மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ், ஆட்டோக்கள் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் மரணமடைந்தால் இறந்தவரின் உடலை எடுத்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வாகனங்களும் எந்த ஒரு வாகனங்களும் எளிதாக வர முடியாத நிலையில் வெளியே சென்று வர மிக சிரமமாக உள்ளது. பல முறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஊராட்சி மன்ற தலைவரிடம் கேட்டால் நீங்கள் தடுப்பு சுவரை அகற்றி கொடுங்கள், நாங்கள் புதிய சாலை அமைத்து தருகிறோம் என கூறுகிறார். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள தடுப்பு சுவர் மற்றும் மின்கம்பத்தை மாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளனர். செய்தியாளர் மேகராஜ்.